பொண்ணு நல்லா மூக்கு முழியுமா மகாலட்சுமி மாதிரி அழகாக இருக்கா. பொண்ணு பார்க்க போறவங்க எல்லாம் பொண்ணை பார்த்துட்டு அபிப்பிராயம் சொல்லும்போது இப்படி சொல்லுவாங்க. அந்த இரட்டை சொற்களை பாருங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க, அது வேற. மகாலட்சுமி யாரும் நேரில் பார்த்ததில்லை, கேலண்டரில் பார்த்துருப்பாங்க. ஆனால் மகாலட்சுமி தான் உலகத்திலே அழகான பொண்ணு, அழகான தெய்வம், அழகுக்கு மகாலட்சுமி தான் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த வார்த்தை. இந்த மூக்கு மூலியமா என்ன, மூக்கு மூலியமா அழகா இருக்கான்னா முகத்துக்கு அழகு தருவதே அந்த மூக்கும் கண்ணும் தான். முகத்துக்கு மூக்கழகு அப்படின்னு வைரமுத்து பாடினாரு. அந்த மூக்கு மட்டும் சரியான அளவுல இருந்தா அந்த பொண்ணு அழகா இருக்கும். மூக்கு கொஞ்சம் சப்பையா இருந்தா போச்சு, அது சப்ப மூக்கு. கொஞ்சம் எடுப்பா இருந்தா அது வேற, கொஞ்சம் கோணலா இருந்தா கிளி மூக்கு. அந்த மூக்கை வச்சு தான் முகத்தையே கிண்டல் பண்ணுவாங்க. அடுத்து கண்ணு. கண்கள் வந்து நீளமா இருந்தா நீள்விழி, அழகா இருந்தா கோலவிழி, கூர்மையா இருந்தா வேல்விழி, அப்படிலாம் வச்சு அந்த கண்ணும் அழகாக இருந்தால் மூக்கும் அழகாக இருந்தால் அந்த முகம் விட்டு அழகா இருக்குங்கிறதுனால இந்த சொல் பயன்பாட்டில் இருக்குது. அதுக்கடுத்து குழந்தை பிறந்துட்டுன்னா பிள்ளை குட்டி. ஏ பிள்ளை குட்டி எது இருக்கா? கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சா, பிள்ளை குட்டி அது இருக்கா? அது என்ன பிள்ளை குட்டி? அந்த புள்ள அல்லது புள்ளன்னு சொன்னா பிள்ளை புள்ள அப்படின்னு சொன்னா அது வந்து ஆண் குழந்தையை குறிக்கிறது. குட்டி என்பது பெண் குழந்தையை குறிக்கிறது. அப்போ மகன் இருக்கிறானா மகள் இருக்கிறாளா, அதை கேட்பதற்கு பெரியவங்க புள்ள குட்டி இருக்கா என்று கேட்பார்கள். இதெல்லாம் இரட்டை சொல்லுடைய ஆழமான அந்த பொருள்கள்.